இஸ்ராயேல் இனம் தாம் புகுந்த அயல் நாட்டை விட்டு தமக்கென இறைவன் வாக்களித்த புதிய பூமிக்கு மோயிசன் தலைமையில் சென்றது. இந்நிகழ்ச்சி நிலையான விண்ணக வீட்டை நோக்கி இயேசு தலைமையில் நாம் பயணம் செய்வதன் முன்னோடியாக இருக்கின்றது. கூர்ந்து கேள் என்பது இறைவாக்கினர் கூற்று. அது இறைவனின் கூற்றும் கூட. எனவே அவர்கள் பேசுவதை மக்கள் கூர்ந்து கேட்க வேண்டும். கேட்பது மட்டுமல்ல, அதை வாழ முற்பட வேண்டும். கேட்பதை செயல்படுத்த வேண்டும். ஒரு குறிக்கோளை அடைய சட்டங்களையும் ஒழுங்குகளையும் கடைபிடிக்க வேண்டும். இஸ்ராயேல் இனம் புதிய நாட்டில் புகுந்து அதை உரிமையாக்கிக் கொள்ள விரும்பினால் இறைவன் கூறும் கட்டளைகளையும் நீதிகளையும் கூர்ந்து கேட்க வேண்டும். இதை கூட்டவோ குறைக்கவோ யாருக்கும் அதிகாரமில்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கின்ற உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய கட்டளைகளை நீங்கள் கை கொண்டு ஒழுகக் கடவீர்கள். இறைவனின் கட்டளைகளை மக்கள் கடைபிடிக்கும் பொழுது அவர்கள் உயர்ந்த இனமாக, இறை மக்களாக எண்ணப்படுவர். இவர்கள் வழியாக இறைவன் புகழப்படுவார். இறைவனது கட்டளைகள் காலத்தை கடந்தவை. நமது வான்வீட்டை அடைய இறைவன் வகுத்துள்ள பாதை. இறைவன் நமக்கு எட்டாத தொலைவில் உள்ளதாக மக்கள் எண்ணினர். ஒரு மனிதனும் நம்மை கண்ட பின் உயிரோடு இருக்கலாகாது, ஆகையால் நீ நம்முடைய முகத்தை பார்க்க மாட்டாய் என்றார் கடவுள். அதே இறைவன் உடன்படிக்கையின் பயனாக இஸ்ராயேல் மக்களுக்கு அருகில் இருப்பதாக மோயிசன் கூறுகின்றார். எனினும் மோயிசன் இடி மின்னல்களுக்கிடையே இறைவனின் குரலை மட்டுமே கேட்டார். அவர் கடவுளை கண்ணால் பார்த்ததோ தொட்டதோ அறியார். ஆனால் நாம் வாழும், நம்மில் வாழும் கிறிஸ்துவில் வாக்கு மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார், அவரது காட்சியை நாங்கள் கண்டோம் என்கின்ற நற்செய்தியை நாம் கேட்கின்றோம். தூய யோவான் தாம் கண்ட இறைமகன் இயேசுவை பற்றி சான்று கூறுகின்றார். ஆதி முதல் இருந்ததை, நாங்கள் கேட்டதை, கண்ணால் பார்த்ததை உங்களுக்கு அறிவிக்கின்றோம். அதை நாங்கள் நோக்கினோம், கையால் தொட்டுணர்ந்தோம் என்று தன் திருமுகத்தில் வெளிப்படுத்துகின்றார். இறைவன் எம் அருகில் இருக்கின்றார், எம்மில் இருக்கின்றார், எம் அயலானில் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து இந்த தவ காலத்திலே நாம் எம் வாழ்வை மாற்றிக்கொள்வோம்.